வணக்கம் மக்களே, இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணி மோத போற ஒரு நாள் போட்டி நாக்பூர்ல நடக்க போகுது. அந்த போட்டிக்கான இந்திய பிளேயிங் லெவன்ல என்ன மாற்றம் இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையே அஞ்சு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்திய அணி இந்த தொடரை நாலுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல கைப்பற்றி இருக்காங்க. அடுத்ததா இந்தியா இங்கிலாந்து இடையே மூன்று போட்டிகள் கொண்ட ஓடிஐ தொடர் நடக்க போகுது. இந்த போட்டி நாக்பூர்ல உள்ள விதர்பா cricket சங்க மைதானத்துல நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்டர் கவாஸ்கர் டிராபிக்கு அப்புறமா இந்த மைதானத்துல நடக்க போற முதல் சர்வதேச போட்டி இதுதான். நாற்பத்தஞ்சாயிரம் பார்வையாளர்கள் வரைக்கும் அமரக்கூடிய விசிஏ மைதானம் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமானது. அதனால முதல் போட்டியில சுழற்பந்து வீச்சாளர்களோட ஆதிக்கம் தான் அதிகமாவே இருக்கும். மினி உலக கோப்பை அப்படின்னு சொல்லப்படுற சாம்பியன் டிராபி தொடருக்கு முன்னாடி நடக்க போறதுனால ரெண்டு அணிகளுக்குமே இந்த தொடர் ரொம்பவே முக்கியம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஏன்னா ஓடிஐ தொடரை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா சாம்பியன் டிராபி தொடரை உற்சாகத்தோட எதிர்கொள்வாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்டி அணியில இருந்து ஓடிஐ அணி முற்றிலுமா மாறுபடுது. கேப்டன் rohit sharma தலைமையில virat kohli, ஸ்ரேயாஸ் ஐயர், ரவீந்திர ஜடேஜா, rishabh pant, kl rahul மாதிரியான அனுபவமிக்க வீரர்கள் இந்திய அணியில களம் இறங்குறாங்க. இந்திய அணிக்காக சிறப்பா விளையாடி வரக்கூடிய எஸ் எஸ் we Jaiswal England தொடர் மூலமா ஓடிஐ cricket ல அறிமுகமாகிறாரு. இந்த நிலையில kl rahul நல்ல ஃபார்ம்ல இருந்தாலும் அவரு அஞ்சாவது இடத்துலதான் களமிறக்கப்படுவாரு. அதோட முப்பத்தஞ்சு ஓவருக்கு அப்புறம் தான் பேட்டிங்க்கும் களமிறங்குவாரு. அந்த இடத்துல அதிரடியான பேட்ஸ்மேன் வேணும் அப்படின்றதுனால ராகுலுக்கு பதிலா rishabh pant தேர்வு செய்யப்பட அதிக வாய்ப்பு இருக்கு. ரெண்டு போட்டியில பண்ட் சொதப்புறாரு அப்படின்ற பட்சத்துல kl rahulக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி jaiswal மற்றும் பும்ராக்கு முதல் நாள் போட்டியில வாய்ப்பு கிடைக்காது. ஜெய்ஸ்வாலுக்கு கில் இருக்கிறதுனால வாய்ப்பு கிடைக்காது. பும்ராக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. கில் ஒருவேளை சொதப்புற பட்சத்துல ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதே மாதிரி தங்கள் மீதான விமர்சனத்தை களைய இந்த தொடர் மூலமா virat kohli மற்றும் rohit sharmaக்கு ஒரு அருமையான வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் தன்னோட உடல் தகுதியை சோதனை செய்ய முகமது ஷமிக்கும் ஒரு வாய்ப்பு இதுன்னு சொல்லலாம். இதே மாதிரி குல்தீப் யாதவும் நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா இந்திய அணியில களம் இறங்குறாரு. இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்டி தொடரோட தோல்வியை மறந்துட்டு ஓடிஐ தொடர வெல்ல முயற்சி பண்ணுவாங்க. Run machine Joe Root O D I அணிக்கு திரும்பியிருக்காரு. அந்த அணிக்கு பெரும் பலம் சேர்க்கும்னு இது எதிர்பார்க்கப்படுது. மறுபடியும் டி டுவெண்டி தொடர்ல விளையாடிய வீரர்கள் அப்படியே ஓடிஐ தொடர்லயும் விளையாட போறாங்க. பதினஞ்சு மாதங்களா இந்திய அணி ஒரு நாள் போட்டிகள்ல வெற்றியே பதிவு செய்யல. இருந்தாலும் கடந்த கால கசப்புகளை இருந்து வெளியேறி இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரை ஜெயிச்சு துபாயில அடுத்த மாதம் நடக்க இருக்கக்கூடிய சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில புத்துணர்ச்சியோட இந்தியா பங்கேற்பாங்க அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. இந்திய அணியும் தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா தொடர்ந்து ரன் சேர்க்க முடியாம திணறி வரக்கூடிய கேப்டன் rohit sharma, அதோட virat kohli இவங்கெல்லாம் ஃபார்முக்கு திரும்புவாங்க அப்படின்னு நம்பியிருக்காங்க ரசிகர்கள். நன்றி, வணக்கம்.